வணக்கம், செல்வகுமார் பேசுறேன். இது செல்வகுமாரின் உழவன் விவசாயிகளுக்கான வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். வணக்கம், செல்வகுமாரின் அறுவடை, விதைப்பு, பூச்சி விரட்டி அடித்தல், உலர்த்துதல், நாற்று விடுதல், உப்பளப் பணிகள், செங்கல் சூளை பணிகள், அனைத்து பொது பணிகள் அனைத்திற்குமான வானிலை முன்னறிவிப்பு. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 ஜூலை 17 வியாழக்கிழமை அதிகாலை நிலவரப்பதிவு. வங்கக்கடலில் உருவாகி இருக்கக்கூடிய காற்று சுழற்சி காற்றை கட்டுப்படுத்தி கேரளா வழியாகவும் தமிழ்நாட்டின் ஊடாகவும் வங்கக்கடல் நோக்கி ஈர்க்கும் என்பதனாலும், தென்சீன கடற்பகுதியில் உருவாகி இருக்கக்கூடிய ஹாங்காங் அதனை ஒட்டியுள்ள, அதாவது சீன பகுதியில் உருவாகி இருக்கக்கூடிய காற்றழுத்த தாழ்வு பகுதி மண்டலம் புயல் என்று தீவிரமடைய போகிற நிலையில அங்கே இருக்கக்கூடிய நிகழ்வும் தமிழ்நாட்டின் ஊடாக காற்றை ஈர்க்க இருக்கிறது. தென்மேற்கு பருவக்காற்றை கேரளா மற்றும் நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் அரபிக்கடலுக்கு தெற்கு புறத்திலிருந்து கேரளா வழியாக தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலை தமிழ்நாடு ஊடாக வங்கக்கடல் நோக்கி காற்று சுழற்சி கட்டுப்படுத்தி தென்சீன கடற்பகுதியை நோக்கி வழிநடத்த இருக்கிற காரணத்தினாலே தென்மேற்கு பருவமழை தீவிரமடைய போகிறது. இந்த மாத இறுதி வரை வலுவாக தென்மேற்கு பருவமழை இருக்கும். 19லிருந்து 24 வரை மிகவும் வலுத்த பலத்த மழைப்பொழிவு மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் இருக்கு. தமிழ்நாட்டிலே 16ஆம் தேதியிலிருந்து வெப்பச்சலன இடிமழை பொழிவு எதிர்பார்த்த நிலையில நேற்று மாலையே பல மாவட்டங்களில் மழைப்பொழிவை கொடுக்க தொடங்கியது. டெல்டா மாவட்டங்களுக்குள் நுழைந்த வெப்ப நீராவி போதுமான குளிர்காற்று கிடைக்காமல் உள் டெல்டாவிலே போராடி இதமாக நுழைந்து கொண்டிருந்த தெற்கு காற்றை பெற்று மழைப்பொழிவை உருவாக்குவதற்கு வெப்ப நீராவி தெற்கு நோக்கி பயணித்து டெல்டாவின் தெற்கு பகுதியில் நல்ல மழைப்பொழிவை கொடுக்க தொடங்கியது. இறுதியில கடலிலே இறங்கும் இடமாகிய அலையாத்தி காட்டு பகுதி மற்றும் பஞ்சநதி குளம், கடினல் வயல் மற்றும் கோடியக்கரை முனை வரைக்கும் நல்லதொரு மழைப்பொழிவை கொடுப்பதற்கு கடலுக்குள் இறங்கிய வழித்தடத்தில் குளிர்விக்கும் காற்று அளவாக கிடைத்து பஞ்சநதி குளத்தில் 8 சென்டிமீட்டர் மழைப்பொழிவை கொடுத்திருக்கிறது.
நேற்றைக்கு டெல்டாவின் உள்பகுதிகளில் மேகங்கள் நிறைய திரண்டிருந்தாலும் தெற்கு டெல்டாவிலே குறிப்பாக மன்னார்குடிக்கு தெற்கே நிறைய இடங்களில் நல்ல மழைப்பொழிவை கொடுத்ததற்கு காரணம் மழையாக மாறுவதற்கு போதிய குளிர்காற்று கிடைக்காத காரணத்தினாலே குளிர்காற்று அளவாக நுழையக்கூடிய இடத்தில் மழைப்பொழிவை கொடுத்தது. இதே தெற்கு காற்று வலுவாக இருந்திருந்தால் உள்ளே வந்து கொடுத்திருக்கும். காற்றோட வேகம், தெற்கு காற்றோட வேகம் சற்று குறைவாக இருந்த காரணத்தினாலே, அளவாக இருந்த காரணத்தினாலே வெப்ப நீராவி மெல்ல முன்னேறி கோடியக்கரை வரை சென்று மழைப்பொழிவை கொடுத்தது வேதாரண்யம் ஒன்றிய பகுதியில். இதேபோல் திண்டுக்கல், ஈரோடு, நாமக்கல் மற்றும் பல்வேறு மாவட்டங்களில் நீலகிரி மற்றும் திருப்பத்தூர், வேலூர், தர்மபுரி ஆகிய மாவட்டங்கள்லையும் நல்ல மழைப்பொழிவை கொடுத்தது. இன்றைக்கும் அதுபோல் நேற்றை விட கூடுதல் பரப்பிலே மழை இருக்கும். அறுவடை விவசாயிகள், விதைப்பு விவசாயிகள், உலர்த்து விவசாயிகள் மாலையில் மழை இருக்கிறது என்பதை நினைவில் கொண்டு அறுவடை, உலர்த்துதல், பூச்சி விரட்டி அடித்தல் மற்றும் அனைத்து பணிகளுக்கும் திட்டமிட்டுக் கொள்ளுங்கள். தொடர்ந்து வரக்கூடிய 24ஆம் தேதி வரை தமிழ்நாட்டிற்கு நல்ல மழை இருக்கு. குறிப்பாக வடகடலோரம், வட உள் மாவட்டங்கள், ஆந்திர கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள் மற்றும் அனைத்து வட உள் மாவட்டங்கள், வடகடலோர மாவட்டங்களில் தினசரி மழையுண்டு. அதேபோல் கேரள எல்லையோர மாவட்டங்கள்லையும் தினசரி மழை உண்டு. கணவாய் பகுதிகளில் சாரல் மழை படிப்படியாக அதிகரித்து 19, 20, 21, 22 தேதிகளிலே வலுத்த சாரல் வரும். அதே போல மலைப்பகுதிகளிலையும் அணை நீர்பிடிப்பு பகுதிகளில் நல்ல மழைப்பிடிப்பை கொடுக்கும். மாலையில மேற்கே தொடங்கும் மழை வங்கக்கடலோரம் நள்ளிரவு அதிகாலை வந்து மழைப்பிடிப்பை கொடுக்கும் என்பதனால முதிர்ந்த தானியங்களை, முதிர்ந்த உளுந்து மற்றும் எள் போன்ற அறுவடைக்கு தயாராக இருக்கக்கூடிய தானியங்களை மதியத்திற்குள் நீங்கள் அதை மீட்டெடுக்க வேண்டும், பாதுகாத்திட வேண்டும். மாலை 3:30 மணிக்கு மேல் இரவு நள்ளிரவு வரைக்கும் ஒதுக்கி ஒதுக்கி ஆங்காங்கே மழைப்பொழிவை கொடுத்து கொண்டே இருக்கும். இன்றைக்கு 17 நாளை 18 கூடுதல் பரப்பில் மழை இருக்கு. 19ஆம் தேதி தெற்கு டெல்டாவிற்கு குறைவாக இருக்கிறது. ஆனால் வடக்கு டெல்டா முதல் வடகடலோரம் மற்றும் வட உள் மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோரம், மேற்கு தொடர்ச்சி மலை அனைத்து தென் மாவட்டங்களுக்கும் தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தென்காசி, விருதுநகர் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலைக்கும் நல்ல மழைப்பொழிவு காத்திருக்கிறது. 19, 20, 21. தென்மேற்கு பருவமழை 19, 20, 21 தீவிரமடையும் என்பதனால பாலக்காட்டு கணவாயில் வரக்கூடிய மேற்கு திசை சாரல், வலுவான காற்றுடன் கொடுக்கக்கூடிய சாரல் டெல்டாவிற்குள் நுழையும் பொழுது மழைப்பொழிவை குறைக்கும். இதனால ராமநாதபுரத்திற்கும் தெற்கு டெல்டாவிற்கும் இடைப்பட்ட பகுதியில் கொஞ்சம் மழை குறைவாக இருக்கலாம். ஆனால் ராமநாதபுரத்திற்கு தெற்கே தூத்துக்குடி முதல் கன்னியாகுமரி வரைக்கும், அதே போல வடக்கு டெல்டா காரைக்கால் முதல் சென்னை திருவள்ளூர் வரைக்கும் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். அதாவது வடக்கு டெல்டா முதல் வடகடலோரம் வட உள் மாவட்ட ஆந்திர எல்லையோரம் வரைக்கும், அதே போல திருச்சிக்கு மேற்கே திண்டுக்கல், திண்டுக்கலுக்கு தெற்கே, கரூர் மற்றும் திருச்சிக்கு வடக்கே நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். அதே போல கோயம்புத்தூர், திருப்பூர் மாவட்டத்தின் கணவாய் பகுதிகள் வரைக்கும் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். இடைப்பட்ட இந்த டெல்டாவிற்கு மட்டும் கொஞ்சம் வலுவான காற்று கணவாய் பகுதியிலிருந்து வரும் என்பதனால 19, 20 தேதிகளில் தெற்கு டெல்டா மற்றும் அதனை ஒட்டியுள்ள புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு குறைவாக இருக்கலாம். ஆனால் அதற்கு முன் இன்றைக்கும் நாளைக்கும் நல்ல மழைப்பொழிவு காத்திருக்கிறது. அதற்கு பிறகு மழைப்பொழிவு கொடுக்கும். காற்றோட வேகம் குறையும் பொழுது மழைப்பொழிவு கொடுக்கும். செட் ஆவதை பொறுத்து தான் மழைப்பொழிவோட இடமும் மழைப்பொழிவோட பரப்பும் மழைப்பொழிவோட அளவும் மாறி மாறி அமைந்து கொண்டிருக்கும். ஆனால் இந்த முறை தென் மாவட்டங்களுக்கு மழை தெரிகிறது. வடகடலோரம் வடஉள் மாவட்டங்களுக்கும் கர்நாடக எல்லையோரத்திற்கும் அணைகள் நீர்பிடிப்பு பகுதிகளுக்கும் தெரிகிறது. தமிழ்நாட்டுக்கு அதாவது மேற்கு தொடர்ச்சி மலையில 24 மணி நேரம் எந்த நேரம் வேணாலும் பெய்யலாம். ஆனால் பெரும்பாலான மழை மாலை இரவிலே தான் கிடைக்கும். தமிழ்நாட்டின் உள்பகுதி கடலோர பகுதியெல்லாம் மாலை இரவிலே கிடைக்கும். ஆக பகலிலே தெளிவான வானமும் வெயிலும் இருக்கும். ஆனால் அதுவும் 19ஆம் தேதியிலிருந்து மேகம் சூழ்ந்த வானமாகவும் குளிர்ந்த சீதோஷ நிலையாகவும் மழை மாறி வடகடலோரம் வடஉள் மாவட்ட பகுதிகளில் மட்டும் நல்ல மழைப்பொழிவை ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா, கர்நாடகா எல்லாம் நல்ல மழைப்பொழிவை கொடுக்க இருக்கிறது. ஆக வரக்கூடிய 19, 20, 21 டெல்டாவில் மழை தீவிரம் குறைந்திருந்தாலும் பிற மாவட்டங்களுக்கு மழையோட தீவிரம் கூடியிருக்கும் என்பது நினைவில் கொள்ள வேண்டும். ஆகவே நாற்று விடுதல் போன்ற பணிகளுக்கு இன்று நாளை மாலை இரவிலே நல்ல மழை இருக்கு. பெய்யும் இடத்துல வலுத்த மழை பெய்யும், அருகிலே ஒதுக்கும். நேற்றைக்கு பஞ்சநதி குளத்தில் 8 சென்டிமீட்டர் பெய்திருக்கு. ஆனால் அருகிலே பல இடங்களில் குறைவாகவும் பெய்திருக்கு. இப்படித்தான் டெல்டாவிலே. ஆகவே ஒதுக்கியும் இருக்கிறது. ஆகவே இப்படித்தான் பெய்யும் இடத்துல வலுத்த மழை பொழிவு பொழியும், அருகிலே ஒதுக்கும் என்பதையும் நினைவில் கொண்டு, ஒதுக்கி இருக்கக்கூடிய இடங்கள்ல அடுத்தடுத்த நாட்களிலே மழை பொழியும் என்பதையும் நினைவில் கொண்டு வானிலை ஆய்வறிக்கையுடன் இணைந்திருந்து பணி செய்திட வேண்டும். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா உப்பள பணி. ஏற்கனவே பழவேற்காடு பகுதி உப்பள பணிகளுக்கு எச்சரிக்கை கொடுத்திருக்கிறோம். கண்டிப்பாக வரக்கூடிய நாட்கள் எல்லா நாளுமே மழை இருக்கு. பழவேற்காடு, தட, ஆரம்பாக்கம் உப்பள பகுதிகளில் இருக்கக்கூடிய உப்பை வாரி மூடி பாதுகாத்திட வேண்டும். அதே போல மரக்காணம் பகுதிகளிலையும் உப்பள பகுதியில் இருக்கக்கூடிய உப்பை மூடி வாரி பாதுகாத்திட வேண்டும். உப்பு பாத்தியில நீர் தேங்கும் அளவிற்கு வரக்கூடிய நாட்களில் மழை கண்டிப்பாக இருக்கிறது. வேதாரண்யம் பகுதிக்கு இன்றுதான் எதிர்பார்த்தோம். ஆனால் நேற்றைக்கு மாலையே மழை எட்டும் என்று எதிர்பார்த்தோம். ஆனால் அவசரமாக செய்தியை வழங்க முடியவில்லை. ஆனால் கண்டிப்பாக இந்த 16ஆம் தேதியிலிருந்து 2-3 நாட்களுக்கு மழை இருக்கு என்று எச்சரிக்கை கொடுத்திருந்த நிலையில வேதாரண்ய உப்பள பகுதிகளுக்கு நேற்றே வந்து மழைப்பொழிவை கொடுத்து உப்பு பாத்தியில நீர் தேங்கும் அளவிற்கு மழைப்பொழிவை கொடுத்திருக்கலாம் என்று எதிர்பார்க்கிறேன். ஆக இப்படி இருக்கும் நிலையில இன்னும் வரக்கூடிய நாட்களிலும் வேதாரண்யம் பகுதிக்கு மழை இருக்கிறது, தூத்துக்குடிக்கும் மழை இருக்கிறது. ஆகவே உப்பள பணிகளில் இடையூறு, உப்பு உற்பத்திக்கு இடையூறு கொடுக்கும் வகையில பாத்திகளிலே நீர் தேங்கும் வகையில தூத்துக்குடிக்கு கூட ஒரு நாள் மழை இருக்கு. வேதாரண்யத்திற்கு 2 நாள் 3 நாள் தெரிகிறது. கண்டிப்பாக இன்னொரு நாளாவது இருக்கும். மரக்காணம் மற்றும் தட ஆரம்பாக்கம் பழவேற்காடு பகுதிக்கு நிறைய மழைப்பொழிவு காத்திருக்கிறது. முன்னெச்சரிக்கை தேவை. செங்கல் சூளை பணியை பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய இந்த மாத இறுதி வரைக்கும் எந்த பணியும் மேற்கொள்ள வேண்டாம். மூடி பாதுகாத்துடுக. 24 மணி நேரம் மழை இல்லாமல் இருக்காது. கண்டிப்பாக அருகருகே ஒதுக்கி கொண்டிருந்தாலும் குழப்பிக்கொண்டே இருக்கும். உங்களுக்கு பெய்யாவிட்டாலும் உங்களுக்கு மழைப்பொழிவு வாய்ப்பு இருக்கிறது. பெய்தால் வலுத்த மழையாக பொழியும் என்பதனால அருகிலே ஒதுக்கும். அது உங்களுக்கு கூட ஒதுக்கலாம். ஒதுக்கி ஒதுக்கி பெய்யும் பொழுது பெய்யும் இடத்தில் வலுத்த மழை இருக்கிறது என்பதை மட்டும் நினைவில் கொண்டு பணி செய்திட வேண்டும். அதே போல பொது பணிகளுக்கும் சாலை பணிகளுக்கும் இதே தான். மாலை இரவில் மழைப்பொழிவு தினசரி இருக்கிறது என்பதை நினைவில் கொண்டு உங்களுடைய பணியை திட்டமிட்டுக் கொள்ளுங்கள். தொடர்ந்து வானிலை அப்டேட்ஸ் மாறுதல் அறிந்து திட்டமிட்ட வேளாண்மை செய்து லாபம் அடைந்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.